நீ சரியான ஆம்பளையா இருந்தா, உனக்கு உண்மையாவே மந்திர சக்தி இருக்குன்னா, என்னை பத்தி யாருக்கும் தெரியாத, இது வரைக்கும் நான் எந்த பொண்ணுகிட்டையும் சொல்லாத, எனக்கு மட்டுமே தெரிஞ்ச என்னோட ஒரு ரகசிய வீக்னஸ நீ கண்டுபிடிச்சு சொல்லு. அப்ப ஒத்துக்கிற நீ மாஸ்டர்னும் ஆம்பளைன்னும்.
என்று ஸ்டூடெண்ட் மோனா அனைவரின் முன்னிலையிலும் ப்ரொஃபசர் ஜீவாவை பார்த்து ஒரு விபரீத சவால் விட அவமானத்தில் கூனி குறுகி போனான் ஜீவா. ஜீவா மேஜிக் சயின்ஸ் என்ற மந்திர கல்லூரியில் பணிபுரியும் இருபத்தைந்தே வயதான அழகிய யங் ப்ரொஃபசர். ஆனால் அவனுக்கு மற்ற ப்ரொஃபசர்களைப் போல் எந்த மாய சக்தியும் கிடையாது. இதனாலேயே அவனை அனைவரும் அவமானப்படுத்தி வந்தனர். மேலும் அந்த மேஜிக் சயின்ஸ் கல்லூரி பேரலல் யூனிவர்ஸ் என்று அழைக்கப்படும் பூமியைப் போலவே இருக்கும் வேறொரு கிரகத்தில் இருக்கிறது. இது நம் பூமியை தாண்டி பல லட்சம் கிலோமீட்டர் லைட் ஸ்பீட் தூரத்தில் இருக்கும் ஒரு விசித்திர கிரகம். அங்கு வானம் நீல நிறத்திற்கு பதிலாக பச்சை நிறத்திலும், காற்றில் மிதக்கும் படிக்கட்டுகளும் பறக்கும் கார்கள் என மொத்த உலகமும் விசித்திரமாகவே இருக்கும். மேலும் அங்கிருக்கும் மக்கள் அனைவரும் பார்க்க சாதாரண மனிதர்களை காட்டிலும் வினோதமாக பல மாயாஜால வித்தைகளை கற்று வைத்திருந்தனர். அது மட்டுமின்றி பூமியில் மனிதனுக்கு ஒரு வேலையை செய்ய ஒரு மணி நேரம் ஆகும் என்றால் இந்த மாய பேரலல் யூனிவர்ஸில் அதை வெறும் பத்தே நொடியில் செய்து முடிக்கும் அளவிற்கு அதிசய சக்திகள் கொண்டவர்களாகவே இருந்தனர். அந்த விசித்திர கிரகத்தில் ப்ரொஃபசர் ஜீவா தற்கொலை செய்து இறந்து போக, அதே சமயத்தில் பூமியிலும் ஏற்பட்ட ஒரு எரிமலை வெடிப்பில் இறந்த ரித்விக் என்னும் இளைஞனின் ஆன்மா ஒரு மர்ம காரணத்திற்காக ஜீவாவின் உடலில் குடியேறியது. அதனால் அந்த உலகில் மாயக்கலைகள் எதுவும் தெரியாமல் மாட்டிக்கொண்டான் ஜீவாவின் உடலில் இருக்கும் ரித்விக். மேலும் அங்கிருந்த அனைவரும் அவனை ஜீவா என்றே நினைக்க அவனும் ஜீவாவாகவே மாறினான். இதனாலேயே மாய சக்திகள் எதுவும் இல்லாத ஜீவாவை எந்த ஒரு ஸ்டூடெண்ட்டும் ப்ரொஃபசராக இருக்க மறுத்தனர். இதை அறிந்து கொண்ட அந்த ஊரின் பிரசிடென்ட் மற்றும் அந்த கல்லூரி மாணவி மோனா ஜீவாவை வேண்டுமென்றே அவமானப்படுத்தி வம்பிழுத்தாள். அதனால் பயந்த ஜீவா அதிலிருந்து தப்பிக்க,
திரும்பவும் சொல்றேன், ஒட்டுமொத்த காலேஜ் பாத்ரூமையும் க்ளீன் பண்ணிட்டு வா. அதுதான் உனக்கு இருக்க ஒரே ஆப்ஷன். அதுக்கப்புறம் நான் உன்னை என் ஸ்டூடெண்டா ஏத்துக்கிறேன். அப்ப தெரியும் நான் எவ்வளவு பெரிய மாஸ்டர்னு.
என்று அவளின் திமிரை அடக்கும் வகையில் அவளுக்கு பதில் சவால் விட்டான் ஜீவா. அதை பார்த்த மோனாவின் தோழி
சார், நீங்க பண்றது சரியில்லை. இது மட்டும் மோனாவோட அப்பாவுக்கு தெரிஞ்சா உங்களால இந்த காலேஜ்ல மட்டும் இல்ல, இந்த உலகத்திலேயே இருக்க முடியாது.
என்று எச்சரித்தாள். மறுநாள் காலை அவன் அந்த மேஜிக் ஸ்கூலிற்குள் நுழைந்த பொழுது அவனுக்கு அந்த அதிர்ச்சி காத்திருந்தது. காரணம், மோனாவின் தோழிகள் ஜீவாவை அடிக்க மோனாவின் பாடிகார்டு மமூத்தை அழைத்துக் கொண்டு வந்திருந்தார்கள். பத்து அடி உயரத்தில் ஆஜானுபாகுவாக அதீத சக்திகள் கொண்டவன் தான் இந்த மமூத்.
யாருடா இங்க ப்ரொஃபசர் ஜீவா? நீயா? நீயா?
அவனை பார்த்த அடுத்த நொடியே ஜீவாவின் மனதில் நடுக்கம் ஏற்பட்டது. ஏனென்றால் ஜீவாவிற்கு அவனை எதிர்க்கும் அளவிற்கு எந்த மந்திர சக்தியும் கிடையாது, தைரியமும் கிடையாது. ஜீவாவை பார்த்து முறைத்த மமூத்,
எவ்வளவு தைரியம் இருந்தா எங்க மோனா மேடம் காலேஜ் பாத்ரூம கழுவ சொல்லுவ?
வேகமாக வந்த மமோத் ஆக்ரோஷமாக தன் கையால் ஜீவாவை தூக்கி வீச அவன் மின்னல் வேகத்தில் பதினைந்து அடி தூரம் பறந்து போய் அந்த லைப்ரரியில் புத்தகங்களை அடுக்கி வைக்கப்பட்டிருக்கும் அலமாரி மீது பலமாக மோதி கீழே விழுந்தான். அப்போதுதான் யாரும் எதிர்பார்க்காத அந்த மாய சம்பவம் நடந்தது. திடீரென்று அவன் பின்னே இருந்த அந்த அலமாரியில் இருந்த பல புத்தகங்களுடன் சேர்ந்து அந்த டெஸ்டினி புக் என்ற மர்ம புத்தகமும் ஜீவாவின் மீது பட்டு விழுந்தது. மமூத் வீசியிருந்ததில் மயக்கத்தோடு இருந்த ஜீவாவிற்கு அவன் கண்முன்னே இருந்த அந்த டெஸ்டினி புக்கின் ஐம்பத்தி இரண்டாவது பக்கம் எதேச்சையாக திறக்க அதை பார்த்து ஒரு கணம் அதிர்ந்து போனான் ஜீவா. மறுபுறம் மோனாவோ,
கைஸ், நான் சொன்னல ஒரு ஸ்டூடெண்டா நமக்கு இருக்கிற சக்தி கூட இவனுக்கு இல்ல. இவன் ஒரு வேஸ்ட். இதுக்கு மேல இவனை விட்டு வைக்க கூடாது. மமோத், இவனை இப்பவே முடிச்சிடு
என்று கூற மமோத் தன் மொத்த சக்திகளையும் திரட்டி தன் கண்களில் நெருப்போடு சேர்ந்து அந்த ராட்சத மின்னல் ஒளியை எழுப்பி ஜீவாவை தாக்க முயன்றான். அதுவரை கலக்கத்தோடு இருந்த ஜீவா அந்த மின்னல் ஒளி அவனை நோக்கி பாயும் அந்த சில வினாடிகளுக்கு முன்பு திடீரென்று தானாக அந்தரத்தில் பறந்தான். அதை சற்றும் எதிர்பார்க்காத அனைவரும் ஜீவாவை பார்த்து ஒரு கணம் அதிர்ந்து போனார்கள். ஏனென்றால் ஜீவாவிற்கு எந்த சக்தியும் இல்லை என்றே அவர்கள் நினைத்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் திடீரென்று மேலே பறந்த ஜீவா மோனாவை பார்த்து கம்பீரமாக,
மோனா, நீ ஒரு நீர் பறவை சக்திய உனக்குள்ள ரகசியமா வச்சிருக்க. அது மட்டும் இல்லாம
என்று முதல் ரகசியத்தை கூற மோனாவின் கண்கள் ஆச்சரியத்தில் விரிந்தது. ஆனாலும் சுதாரித்துக் கொண்ட மோனா ஜீவாவை பார்த்து
இது எல்லாருக்கும் தெரியும். என்ன பத்தி யாருக்கும் தெரியாத ஒரு ரகசியத்தை சொல்லு
என்று மீண்டும் ஜீவாவை பார்த்து கேட்க அதற்கு ஒரு நொடி கூட யோசிக்காத ஜீவாவோ மெதுவாக கீழே இறங்கியவாறு மோனாவின் கண்களை கூர்மையாக பார்த்து
காற்றுக்கும் உன் உடலுக்கும் ஒரு ரகசிய தொடர்பு இருக்கு மோனா. அது மட்டும் இல்லாம
என்று அவள் நண்பர்களுக்கும் ஏன் பெற்றோர்களுக்கும் கூட தெரியாத அவளுக்கு மட்டுமே தெரிந்த மோனாவின் மர்ம ரகசியத்தை அவளின் காதுகளில் சொன்ன அடுத்த நொடி
நோ, இது சாத்தியமே இல்ல
என்று மோனா அதிர்ச்சியில் அந்த மேஜிக் கல்லூரியை அதிரும் அளவிற்கு அலற அதை சற்றும் எதிர்பார்க்காத அவளின் தோழிகளும் மமூத்தும் ஏன் அந்த மொத்த கூட்டமும் ஒரு கணம் அதிர்ச்சியில் ஸ்தம்பித்து போனது. மொத்த கல்லூரியும் அதிர்ந்து போகும் அளவிற்கு அங்கே என்ன நடந்தது? மோனா அலறும் அளவிற்கு ஜீவா அவள் காதில் சொன்ன யாருக்கும் தெரியாத அவளை பற்றிய மர்ம ரகசியம் என்ன? திடீரென்று ஜீவா எப்படி அந்தரத்தில் பறந்தான்? அந்த டெஸ்டினி புக்கின் ஐம்பத்தி இரண்டாம் பக்கத்தில் அவன் பார்த்த அந்த மர்மம் என்ன? ஜீவாவிற்கு உண்மையில் மந்திர சக்தி கிடைத்ததா? ஜீவாவின் உடலில் ரித்விக் சென்றதன் ரகசியம் என்ன? அந்த டெஸ்டினி புக்கின் ரகசியமும் அதனால் ஜீவாவின் வாழ்வில் அடுத்து நடக்கவிருக்கும் மாயாஜாலங்களும் என்ன என்ற இந்த பல சுவாரஸ்யங்களும் அதிசயங்களும் நிறைந்த இதுவரை கேள்விப்படாத மாய விசித்திர கதையை முழுவதுமாக தெரிந்து கொள்ள உடனே பாக்கெட் எஃப்எம் டவுன்லோட் செய்து இலவசமாக கேளுங்கள். மாஸ்டர்.